மார்ச் பதினோராம் தேதி பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் துவங்கும் என்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் மற்ற தேதிகளில் துவங்கும் என்றும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் தற்போது தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான மேலும் விரிவான தகவல்களை செய்தியாளர் பாண்டியராஜன் வழங்க கேட்போம். பாண்டியராஜன், தகவல்கள்.
தமிழகத்தில் பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான பொதுத் தேர்வுகள் அட்டவணையை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வுகளை பொறுத்தவரைக்கும் மார்ச் மாதம் இரண்டாம் தேதி நடைபெறும் என சொல்லப்பட்டிருக்கிறது. மார்ச் இரண்டாம் தேதி தொடங்கி மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்கும் இது தொடங்கி நடைபெறும் என சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல பத்தாம் வகுப்பு தேர்வுகளை பொறுத்தவரைக்கும் மார்ச் மாதம் பதினொன்றாம் தேதி தொடங்கி நடைபெறும் என சொல்லப்பட்டிருக்கிறது. ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி வரைக்கும் அந்த பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் நடைபெறும் என சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு மட்டுமே பொதுத் தேர்வுகள் நடைபெறும். பதினோராம் வகுப்பு மாணவர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு அரியர் தேர்வுகள், இதற்கு முன் பொதுத் தேர்வு எழுதி தோல்வி அடைந்திருக்கக்கூடிய மாணவர்களுக்கான அரியர் தேர்வுகள் மட்டுமே நடைபெறும். இந்த ஆண்டு பதினோராம் வகுப்பு மாணவர்களுக்கான பொதுத் தேர்வுகள் கிடையாது. கடந்த காலங்களில் மார்ச் மாதம் முதல் வாரத்தில் தான் பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வு மற்றும் பதினோராம் வகுப்பு தேர்வுகள் தொடங்கும். அதே போலவே இந்த ஆண்டும் மார்ச் மாதம் முதல் வாரத்தில் மார்ச் இரண்டாம் தேதி மொழி பாடங்களுக்கான தேர்வுகள் தொடங்கப்படும் என சொல்லப்பட்டிருக்கிறது.
நன்றி பாண்டியராஜன் தகவல்களுக்கு.